மதுரையிலிருந்து காரைக்குடி மார்க்கத்தில் உள்ள அழகிய ஊர் பிள்ளையார்பட்டி. இங்கு கேட்டதை தரும் கற்பக விருட்சமாக கோவில் கொண்டுள்ளார் கற்பக விநாயகர். புராணங்களில் வரும் கற்பக மரத்தை கேட்டதை தரும் மரமாக சொல்வோம். அதுபோல இங்குள்ள கற்பக விநாயகர் கேட்ட அனைத்தையும் நிறைவேற்றி தரும் சக்தி வாய்ந்தவராக இங்கு வீற்றிருக்கிறார். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யிலை கண்ட உண்மை என இம்மாவட்டத்தைச் சேர்ந்த இவ்வூருக்கு பக்கத்து ஊரான கண்ணதாசன் தான் சிறுவயதில் ஆடி பாடி விளையாடி மகிழ்ந்த ஊர் என்பதாலும் இங்குள்ள கற்பக பிள்ளையாரின் மகிமை அறிந்ததாலும் அப்பிள்ளையாரின் சக்தி அறிந்து இந்த பாடலை பாடியுள்ளார். அதுவே இக்கோவிலின் தாரக மந்திரம் ஆகிவிட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் பிள்ளையார்பட்டி உள்ளது. இதன் அருகிலேயே இவரது சகோதரர் முருகப்பெருமானின் கோவிலான குன்றக்குடியும் அமைந்துள்ளது. பிள்ளையார்பட்டி கோவிலை நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் நிர்வகித்து வருகிறார்கள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் ஒரு குடைவரை கோவிலாகும். இந்த பகுதி அதிகம் மலைப்பகுதி அல்ல, சமவெளி பகுதிதான். ஆங்காங்கே சின்ன சின்ன குன்றுகள் இருக்கும். இப்படியாக ஒரு சின்ன குன்றை குடைந்து இப்படி அழகிய பிரம்மாண்ட விநாயகரை வடிவமைத்துள்ளனர் முற்கால பாண்டியர்கள். சுமார் 2500 ஆண்டுக்கு முன் பாரம்பரியம் கொண்ட கோவில் இது. 2500 ஆண்டுகள் முன் குடைவரை கோவிலாக இது கட்டப்பட்டிருக்கிறது. கிமு 500 முதல் கிபி 1284 வரையான 14 கல்வெட்டுக்கள் இக்கோவிலில் இருக்கின்றனவாம். இக்கோவில் 1284 காலகட்டத்திலேயே நகரத்தார்களின் கைவசம் வந்துவிட்டதாம். இக்கோவில் பிள்ளையார் கேட்டதை எல்லாம் தருவதால் கற்பக விநாயகர் என மக்கள் நாமகரணம் சூட்டி அதுவே நிலைத்து விட்டது. ஆனால் உண்மையில் இந்த விநாயகரின் பெயர் தேசிய விநாயகம் என கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளதாம். உலகின் பல நாடுகளில் விநாயகர் வழிபாடு உள்ளது. குறிப்பாக இந்தோனேசியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலெல்லாம் இந்து மத வழிபாடான பிள்ளையார் வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று தற்போது அழிந்துவிட்டது. கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது. பிள்ளையாரின் வடிவங்கள் வித்தியாச வித்தியாச வடிவங்களில் பல நாடுகளில் வழிபாடு நடைபெற்று வந்தது. தமிழ்நாட்டில் கும்பகோணம் பகுதியில் ஒரு கோவிலில் யானை முகம் இல்லாமல் மனித தலையுடனே பிள்ளையார் இருந்து வருகிறார். இப்படி பல பிள்ளையார்கள் இருந்தாலும் இதுவே மிக பழமையான பிள்ளையார் என கூறப்படுகிறது. உலகில் இரண்டு கைகளுடன் இருக்கும் பிள்ளையார் இங்கும் ஆப்கானிஸ்தானிலும் மட்டும்தான் உள்ளதாம். ஆப்கானிஸ்தான் ஒரு காலத்தில் இந்து மத வழிபாடு அதிகம் நடைபெற்ற பகுதி. கற்பக விநாயகரை வடிவமைத்த சிற்பி எக்காட்டூர் கோன்பரணர் பெருந்தச்சன் என்ற அவரின் கையெழுத்தையும் அந்த சிற்பத்திலேயே செதுக்கியுள்ளாராம். இக்கோயில் பிள்ளையார் கையில் மோதகம் இல்லாமல் கையில் லிங்கத்தை வைத்து ஞானதவம் புரியும் திருக்கோலத்தில் யோக நிலையில் இருப்பதால் அவர் யோக விநாயகராக கேட்டவரம் எல்லாம் கொடுக்கும் விநாயகராக அருள் பாலிக்கிறார். இங்குள்ள விநாயகர் அனைத்து தோஷங்களிலும் நிவர்த்தி தருகிறார். பொதுவாக ஜாதகத்தில் கேது ரீதியான தோஷங்களுக்கு இங்குள்ள பிள்ளையார் உகந்தவர். இவரை வணங்கினால் கேதுவினால் ஏற்பட்ட துன்பம் அகலும். பொதுவாக கடலுக்குள் கிடைக்கும் வலம்புரி சங்கை வைத்திருந்தால் அதிர்ஷ்டம் என்பார்கள். அப்படியாக இங்குள்ள பிள்ளையார் சங்கு போல் வலம்புரி துதிக்கை கொண்டுள்ளார். இவ்வடிவில் இவரை தொடர்ந்து வணங்குபவருக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வந்து சேரும் என்பது நம்பிக்கை.
கோடாரிக்கன்றை உமையாள் திருமகனை பேணினால் வாராத வெற்றி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும் என்று பழைய விநாயகர் பக்தி பாடலில் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் மனம் உருகி பாடியிருப்பார். இத்தல விநாயகரை வணங்கினால் தீராத துயரெல்லாம் விலகி வாழ்வில் அனைத்து செல்வங்களும் விரைந்தோடி வரும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலில் எல்லா பூஜையும் சிறப்பு என்றாலும் என் அனுபவத்தில் இங்கு மதியம் நடக்கும் உச்சிகால பூஜைக்கு நின்று அது முடிந்து விநாயகரை வணங்கி சென்றால் கேட்ட வரம் உடனே கிடைக்கிறது. இது என் அனுபவம். இங்கு நடைபெறும் திருவிழாக்களில் மிகப்பெரியது விநாயகர் சதுர்த்தி விழாதான். ஆவணி மாதம் நடைபெறும் இவ்விழா இப்பகுதியில் மிகப்பெரியது. 9 நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி இக்கோவில் திருவிழா தேரோட்டத்துடன் வெகு விமரிசையாக நடக்கிறது. ஒரு வருடத்திற்கு மாத சதுர்த்தியில் உண்ணா நோன்பு இருந்து அதை நிறைவு செய்ய இங்கு அதிகமான பக்தர்கள் வருவார்கள். அதுபோல எந்த ஒரு விஷயத்திற்கும் முழு முதற் கடவுளான விநாயகர் வழிபாடுதான் சிறந்தது. காரிய தடைகளை செயல் தடைகளை போக்க வல்லது. அப்படிப்பட்ட விநாயகரில் இவர் தமிழ்நாடு அளவில் முதன்மை விநாயகராக தெரிவதால் ஆங்கில புத்தாண்டு அன்று இங்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து சேர்ந்துவிடும். மேலும் தைப்பூச தினத்துக்கு குன்றக்குடியிலிருந்து காவடி எடுத்து பழனிக்கு செல்லும் இவ்வூர் பக்தர்கள் அதிகம் என்பதால் தைப்பூச நேரத்துக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே இக்கோவில் மதிய வேளையிலும் நடை சாற்றப்படாமல் திறந்திருக்கும். இங்கு கோவில் நிர்வாகம் சார்பில் விற்கப்படும் பிள்ளையார்பட்டி காலண்டர் புகழ்பெற்றது. அந்த காலண்டரை வாங்கி வீட்டில் மாட்டினால்தான் அந்த வருடம் சுபிட்சமாக கற்பக விநாயகர் போல் கற்பக விருட்சமாக வளரும், நலம் தரும் என்பது நம்பிக்கை. நீங்களும் ஒருமுறை இந்த பிள்ளையார்பட்டி வந்து இங்கு ஆனைமுகத்தானாக வீற்றிருக்கும் கற்பக பிள்ளையாரை வணங்கி வாழ்வில் ஏற்றம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.